அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இது நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம யார் பத்தி பார்க்க போறோம்னா, சித்தர் இலக்கியம் அப்படின்ற பொருண்மையில தொடர்ச்சியா ஒவ்வொரு சித்தரையும் நம்ம ஒவ்வொரு நாள் பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு தேரையர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரை பற்றிய தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேரையர் இவருடைய இயற்பெயர் வந்து ராமதேவன். குரு வந்து பார்த்தீங்கன்னா தர்ம சௌமினி. தந்தையினுடைய பெயர் வந்து நம்பு நம்பூபதி. அகத்தியருடைய மாணவராக இருந்திருக்காரு. இவர் வந்து பாலாற்றினுடைய வடக்கு கரையில உள்ள திருமலைச்சேரியில பிறந்தவர். அகத்தியரினுடைய வைத்திய ஞானம் முழுவதையும் கற்று தெளிந்தவர். தேரையர் தம் பெயரை தேரன் என்றே பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. அகத்தியர் வந்து தகுந்த சீடன் ஒருவனை பெறணும் அப்படின்னு நினைச்சு பொதிகை மலையில இறங்கி பொதிகை மலையிலிருந்து இறங்கி ஊருக்குள்ள வராரு. அப்படி வரக்கூடிய வழியில ஔவையாரை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது முனிவரிடம் ஔவையார் வந்து ஒரு சிறுவனை காண்பித்து, இவன் வந்து முற்பிறவில ராமர் தேவர், அதாவது ராமதேவர் அப்படின்ற சித்தரா இருந்தான். இப்போது இவன் ஒரு வாய் பேசாத ஊமையா என்னிடம் வந்திருக்கான். இவன் உங்களுக்கு ஏற்ற சீடனா இருப்பான் அப்படின்னு ஔவையார் வந்து அகத்தியர்கிட்ட சொல்றாங்க. அப்புறம் பின்னாடி வந்து தேரன் அகத்தியருடைய சீடனா, அதாவது ராமதேவர் வந்து அகத்தியருடைய சீடனா மாறுறான். ஆஹ் ராமதேவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் தான் அந்த சம்பவம். அதனால பின்னாடி வந்து அந்த தேரன் அப்படின்ற பெயரே தேரையரா மாறி இருக்கு அப்படின்ற ஒரு நிகழ்வை சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை கூன் பாண்டியன் தன்னுடைய கூனை வந்து போக்குமாறு வேண்ட அகத்தியரும் தன் கட்டளையின்படி வந்து சீடன் கொணர்ந்த மூலிகையை இடித்து சாறு எடுத்து கொதிக்க வைக்க, அப்பொழுது அரண்மனையிலிருந்து அகத்தியருக்கு அழைப்பு வர அடுப்பை பார்த்து கொள்ளும்படி கூறிவிட்டு புறப்பட்டு போறாங்க. அடுப்புல வந்து கொதித்த சாற்றினுடைய ஆவியானது ஆசிரமத்தின் மேல் வந்து கட்டப்பட்டிருந்த வளைந்த மூங்கிலில் பட மூங்கில் வந்து அந்த நிமிர்ந்து இருக்குது. இதை கண்ட சீடராகிய ராமதேவர் மூலிகை பதமாகியது என யூகித்து கொதிக்கக்கூடிய சாற்றை இறக்கி வைக்கிறாரு. ஆஹ் திரும்பி அகத்தியரிடம் மூங்கில சுட்டி காட்ட குறிப்பறிந்து செயல்பட்ட சீடனை பாராட்டுறா பாராட்டினார். ஆஹ் அதுக்கப்புறம் பின்னாடி இந்த மூலிகையால வந்து பாண்டியனுடைய அந்த கூன் வந்து பின்னாடி சரியானது அப்படின்னு ஒரு வரலாற்று செய்தி உண்டு. அதுக்கு அடுத்து வந்து பார்க்குறப்போ காசிவர்மன் அப்படின்ற அரசனுடைய காது வழியே உள்ளே நுழைந்து உச்சந்தலைக்குள் நுழைந்து கொண்டு அவனை கடுமையான தலைவலிக்குள்ளாக்கிய தேரை அப்படின்ற அந்த ஒன்றை தனது சமயோதித அந்த செயலால வெளியேற்றதை வெளியேற்றியதை அடுத்து இவருக்கு வந்து தேரையர் அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றதும் ஒரு கருத்து நிலவுது. சித்தர் ஒருவருக்கு திடீரென்று வயிற்று வலி வர அவர் வந்து அகத்தியரை நாடுறாரு. அகத்தியரும் அச்சித்தருக்கு மருந்து தந்து பத்தியத்தை கூறி அனுப்புறாரு. நோய் குணமாகாத காரணத்தினால அந்த நோயை வந்து தீர்க்க தேரையரை அனுப்பி வைக்க, தேரையரும் ஒரு கொடுக்காய் குச்சியை வாயில விட்டு அதனுடைய ஓட்டை வழியே மருந்தை செலுத்தி வலியை தீர்க்கிறாரு. தான் செய்த செயலை அகத்தியருக்கு சீடர் கூற, குருவும் தன்னுடைய மருந்து பலம் இழந்தமைக்கு காரணம் சித்தரினுடைய பல்லில் உள்ள நச்சுத்தன்மை என்பதை அறிந்து கொண்டு தேரையரை பாராட்டி பின் சமூகத்திற்கு நல்லவ நல்லவற்றையெல்லாம் ஆற்ற பணியாற்ற அனுப்பி வைக்கிறார். குருவினுடைய கட்டளையை ஏற்று அணைமயம் என்ற காட்டுப்பகுதியில தவம் செய்கிறாரு. பல நாட்களுக்கு பிறகு தனக்கு கண் பார்வை மங்கியதாக கூறி சீடனை அகத்தியர் வள வரவழைக்கிறாரு. சீடனும் கண்ணை சரி செய்ய உன்னை வரவழைத்து காண்பதற்காகவே தத் இத்தந்திரம் செய்தேன் அப்படின்னு என்று உரைக்க குருவினுடைய பாதத்துல வீழ்ந்து வணங்குறாரு தேரையர். ஒரு நாள் தேரையரிடம் கண் வெடிச்சான் மூலிகை வேண்டும் என்று குரு கேட்க, சீடனும் அந்த மூலிகையை பறித்தால் கண்கள் பறிபோகும் என்பதை அறிந்து குருவினுடைய சொல்லிற்கு இணங்கி மூலிகையை பறிக்க தொடங்குறாரு. மூலிகையை பறித்து சீடனிடம் தர அம்மைக்கு நன்றி சொல்லி மூலிகையை பெற்றுக்கொண்டு வந்த குருவிடம் ஆஹ் தருகிறார் தேரையர். குருவும் நான் வைத்த சோதனையில் நீ வென்றாய் என்று கூறிய கூறியவராய் இம்மூலிகை பற்றிய நூல் ஒன்றை ஆஹ் எழுவாயாக, அதாவது எழுதுவாயாக அப்படின்னு தேரையருக்கு கட்டளையிடுறாங்க. தேரையர் உடனே குலைப்பாடம் அப்படின்ற ஒரு நூலையும் இயற்றார். இது எல்லாமே தேரையருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆஹ் பதார்த்த குணசிந்தாமணி, நீர்க்குறி நூல், நெற்குறி நூல், காமணி வெண்பா, மணிவெண்பா, நோயின் கரிசல், நோயின் சாரம். இந்த தகவலோட தேரையர் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி வந்து உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்படி பயன்பட் பயனுள்ள வகையில் இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.